சிலருக்கு வந்து கழுத்து பகுதியில் கருமை இருக்கும். அதே மாதிரி பேக் சைடு பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ் போட்டு போட்டு எந்த சைஸ்க்கு நம்ம வந்து முதுகு இறக்கம் வைக்கிறோமோ அந்த இடம் மட்டும் கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த முட்டியோட கார்னரில், அதுக்கப்புறம் இந்த வாய்க்கிட்ட கார்னர்லலாம் வந்து டார்க்காக கருப்பாக இருக்கும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். லெமன் ஜூஸ் கொஞ்சம், உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு அதை வந்து கட் பண்ணி, இல்லைன்னா வந்து கேரட் துருவுறதுல துருவி புழிஞ்சிங்கன்னா ஜூஸ் வரும். அந்த ஜூஸ் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு, லெமன் ஜூஸு, உருளைக்கிழங்கு ஜூஸு, அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன். இது மூணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியை தொட்டு நல்லா மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் மூணு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லைன்னா வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா படிப்படியாக அந்த கருமை வந்து குறைஞ்சிட்டே உங்களுக்கு ஸ்கின் கலர் வந்து ஈவன் டோனாக ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும்.